காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி நூற்று ஐம்பத்தி ஒன்று, ஞானப்பால். கேசாதிபாத வர்ணனையில் அப்புறம் மார்பகத்தை பற்றி ஸ்லோகங்கள் பாடியிருக்கிறார். அதில் ஒன்றில் ஸ்லோகம் எழுபத்தி மூன்று, அம்பாளுடைய க்ஷீரம் அமிர்தம் இல்லை, அமிர்தத்திற்கும் மேலே என்பதற்கு காரணம் காட்டுகிறார். என்னவென்றால், அமிர்தம் சாப்பிட்ட தேவர்கள் நித்திய யௌவனமாய் இருப்பவர்கள், அதாவது நடுத்தர வயசாகவே இருப்பவர்கள், கிழத்தனம் அடையாதவர்கள். அம்பாளுடைய க்ஷீரத்தை பானம் பண்ணிய கணபதியும் சுப்பிரமணியமுமே நடுத்தர வயசுக்கு கூட போகாமல் நித்திய பாலர்களாகவே என்றும் இளையாய் என்னும்படி இருக்கிறார்கள் என்கிறார். குமாரௌ அத்யாபி, இன்றைக்கும் கூட பாலர்களாய் இருக்கிறார்கள். என்ன தாத்பரியம்? காமமே தெரியாத ஞான மூர்த்திகளாக அந்த இரண்டு பேரையும் அம்பாளுடைய க்ஷீர மகிமை பண்ணிவிடுகிறது என்பதுதான். அவிவிதித வது சங்க ரசிகௌ குமாரௌ ஸ்திரீபோகம் இன்ன என்றே தெரியாத குழந்தைகள் என்று தாமும் அப்படியே இருந்த பகவத்பாதாள் சொல்கிறார். கௌமாரம் என்ற குழந்தை பருவத்திலிருந்து நடு வயசான யௌவனத்திற்கு போன தேவர்கள் அப்புறம் கிழத்தனம் வராத அமிர்தபானக்காரர்கள் ஆனவர்கள். நித்திய யுவாக்கள் ஆனதால் அவர்களுக்கு சிற்றின்பந்தான் ஒரே நாட்டம். அதனால் க்ஷீரசாகர அமிர்தத்தை விட சௌந்தரிய சாகரமான அம்பாளின் க்ஷீர அமிர்தம் ரொம்ப ரொம்ப ஒசத்திதானே. தட்சிணத்தில் கணபதி பிரம்மச்சாரி, சுப்பிரமணியர் வள்ளி தேவசேனா சமேதர். வடக்கே சுப்பிரமணியர் தான் பிரம்மச்சாரி, கணபதி சித்தி புத்தி அல்லது வல்லபா சமேதர். பிரம்மச்சரிய பராகாஷ்டையாக எல்லைக்கோடியாக இருந்த ஆச்சாரியால் தட்சிண தேச கணபதியையும் உத்தர தேச சுப்பிரமணியத்தையும் ஒன்று சேர்த்து பாடியிருக்கிறார். அம்பாளுடைய க்ஷீரம் ஞானப்பால் என்று காட்டியிருக்கிறார். தான் பெற்ற ஞானத்தை கவிதையாக்கி எல்லோருக்கும் தருகிற ஞான கவிகளையும் அம்பாளுடைய பால் சிருஷ்டி பண்ணிவிடுகிறதென்று அப்புறம் ஒரு ஸ்லோகத்தில் எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அம்மா, உன்னுடைய ஸ்தன்யம் ஞானம், கருணை, சௌந்தரியம் இன்னும் என்னவெல்லாம் உத்கிருஷ்டமானது உண்டோ அவ்வளவையும் பிறப்பிக்கும். உன் ஹிருதயத்திலிருந்தே வருவது ஹிருதயதயக பயக பாராவாரக பரிவகதி. ஹிருதயத்திலிருந்தே சமுத்திரமாக பெருகுகிறது. அது அறிவு, கலை இவற்றுக்கு தெய்வமான சாக்ஷாத் சரஸ்வதியின் சாரம் போன்றது. சரஸ்வத இவ, அந்த ஞானப்பாலை நீ தமிழ் குழந்தைக்கு ஊட்டினாய். திராவிட சிசு தமிழ் குழந்தை என்கிறார். ஊட்டினதால் என்ன ஆச்சு? அந்த குழந்தை கவீனாம் பிரௌடானாம் அஜனி கமனீயக கவயிதா, பிரௌட கவிஞர்களுக்கெல்லாம் மேலே மனசை ஆகர்ஷிக்கிற கவியாக ஆகிவிட்டது. பிரௌட கவி என்றால் நல்ல புஷ்டியான காவிய சக்தி படைத்தவர். ரிதுமதியான பெண்ணை பிரௌடா என்பார்கள். தேகத்திலே வீரிய சக்தி மாதிரி வாக்கிலே உண்டானால் பிரௌட கவி. அதிலே கொஞ்சம் தான் தலை தூக்கத்தான் செய்யும். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். பிரௌடர்கள் பிரௌடாக இடமுண்டு. அப்போது பண்ணும் கவிதையில் புத்தி கிருத்திரிமம் ஜாஸ்தியாகிவிடும். ஹிருதயத்தை ஆகர்ஷிக்கிற உணர்ச்சி பாவங்கள் குறைந்துவிடும். சாட்சாத் பரதேவதையின் க்ஷீரத்தை பார்க்கடலாக பிரவகிக்கிறது. பயக பாராவாரக பரிவகதி. இந்த சௌந்தர்ய லகரியில் வந்த அநேக லகரிகளோடு பரம மதுரமான மாத்ருத்வ சாரமான க்ஷீரலகரியையும் சேர்த்து சொன்னாரே, அப்படிப்பட்ட க்ஷீரத்தை பானம் பண்ணின தமிழ் குழந்தை ஹிருதய வசீகரமான கமனீயமான என்று சொல்லியிருப்பதற்கு அதுதான் அர்த்தம். அப்படி மனசை தொட்டு ஆகர்ஷிக்கிற கவிதையை செய்யும் கவியாகி அதோடு கூட பிரௌட கவிஞர்களுக்குள்ள வாக்புஷ்டியும் பெற்று அவர்களுக்கிடையே டிஸ்டிங்ஷன் பெற்று விளங்கிற்று என்கிறார். அந்த திராவிட சிசு தமிழ் குழந்தை அம்பாளின் ஞானப்பாலை சாப்பிட்டு நிஜமாகவே ஞானசம்பந்தராக ஆன நம்முடைய தேவார கர்த்தாவாகத்தான் இருக்கணும் என்று தோன்றலாம். ஞானசம்பந்தமூர்த்தியின் காலம் கிறிஸ்து சகாப்தம் பிறந்த அப்புறம் ஏழாவது நூற்றாண்டு என்று தெரிகிறது. ஆச்சாரியாலோ கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் ஆறாம் நூற்றாண்டு கடைசியிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டின் முதல் கால பாகம் வரை ஏறக்குறைய சொல்கிறேன் இருந்ததாக தெரிகிறது. ஆயிரம் வருஷத்திற்கும் ஜாஸ்தி இடைவெளி ஆச்சாரியாள் காலத்திற்கும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் காலத்திற்கும் இருக்கும். சௌந்தர்யலகரி பாஷ்யம் பண்ணினவர்கள் ஆச்சாரியாள் வாழ்க்கையிலேயே அவர் குழந்தையாய் இருந்தபோது அம்பாள் அவருக்கு க்ஷீரம் பிரசாதித்தாள் என்று ஒரு சம்பவம் இருப்பதை எடுத்துக்காட்டி திராவிட சிசு என்று தம்மையேதான் அவர் மூணாம் மனுஷர் மாதிரி கவிநயத்தோடு, இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார், கவிநயத்தோடு வினயத்தோடும் தான் நானாக்கும் ஞானப்பால் குடிச்சேன் என்காமல் தம்மையே யாரோ மூணாம் மனுஷர் மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார் என்கிறார்கள். மலையாளம் என்று ஒரு பாஷையாக ஏற்பட்டு ஆயிரம் வருஷம்தான் ஆகிறது. அதற்கு முந்தி அங்கேயும் தமிழ்தான் பாஷை, அதுவும் திராவிட தேசம்தான். ஆகையால் ஆச்சாரியால் தம்மையே திராவிட சிசு என்று சொல்லிக்கொள்ள தாராளமாக இடமுண்டு. நமக்கும் அது மகா பெருமை. ஆனால் வினயத்தை சொன்னேனே, ஆச்சாரியாளின் விசேஷ குணம் அது என்று தெரியும். அப்படிப்பட்டவர் என்னதான் மூணாம் மனுஷராக சொல்லிக் கொண்டாலும் அப்போது கூட தம்மை பற்றி பிரௌட கவிகள் எல்லோருக்கும் மேற்பட்ட கமனீய கவியானதாக சொல்லிக்கொள்வாரா என்று கேள்வி கேட்கலாம். யோசித்து பார்த்தால் இதில் அனுசிதமில்லை. ஏனென்றால் இங்கே விஷயம் அம்பாளுடைய ஸ்தன்ய மகிமைதான். அது எப்பேற்பட்ட சக்தியோடு ஒருத்தருக்கு கவி பாடும் திறமை தருகிறது என்பதை சொல்லும்போது எல்லா கவிகளுக்கும் மேம்பட்ட ஸ்தானத்தில் ஒருத்தரை உட்கார்த்தி வைக்கிறது என்றும் பிரத்யக்ஷ உதாரணம் கொடுத்து சொல்வது யுக்தந்தானே. எங்கேயோ தள்ளி நிற்கிற என்னையும் கடாட்சி என்றவர் அப்படிப்பட்ட தன்னையும் கவி சார்வபௌமராக அவளுடைய க்ஷீரம் ஒரு தூக்கு தூக்கியதாக சொன்னால்தானே அதன் உசத்தியும் தெரியும். திராவிட சிசு என்பதற்கு பலவிதமான கதைகள் பழைய நாள் வியாக்கியாதாக்களிலிருந்து இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் வரையில் பண்ணியும் முடிவு கண்ட பாடாக இல்லை. நமக்கு வேண்டியது அந்த ஞானப்பாலுக்கான தாகம்தான். மற்றபடி திராவிட சிசு யாராயிருந்தாலும் அதனால் நமக்கொன்றும் லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. நமக்கு கவி பாடும் திறமையெல்லாம் கூட வேண்டாம். ஞானத்திற்காகவே அந்த ஞானாம்பாளை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தால் போதும்.